ஹலோ கைஸ், நம்ம அருண் இருக்கார்ல, அந்த அருண் அவர்களை பிடிச்சி வெளு வெளுன்னு வெளுத்து விட்டாங்க ஒட்டுமொத்த கண்டஸ்டன்ட்டும் சேர்ந்துக்கிட்டு அப்படின்னு தான் வந்து சொல்லி ஆகணும். குறிப்பாக நம்ம விஜய் விஷால் இருக்கார் இல்லையா, அந்த மனுஷன் பயங்கர க்ளோஸ் ஃப்ரெண்டு அருண் அவர்களுக்கு. ஆனால் அவரே வந்து பயங்கரமாக கோவப்பட்டு, டேய் பிபி தயவு செய்து அமைதியாடுறா, உனக்கு வந்து விளையாட்டு பிடிக்கல அப்படின்னா தயவு செய்து வெளியே போடா அப்படின்னு சொல்கிற அளவுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா காண்டேத்தி விட்டாப்புல அருண் பிரசாத். ஸோ அருண் பிரசாத் பக்கம் நியாயம் இருக்கா, அதே மாதிரி விஜய் விஷால் பக்கம் வந்து நியாயம் இருக்கா, ராணுவ அவர்களுக்கு ஏன் அடிபட்டது, எதுக்காக அடிபட்டது, அவருடைய நிலைமை என்னவா இருக்குது அப்படிங்கிறத பற்றி எல்லாம் இந்த வீடியோவில் முழுசாக வந்து டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ இந்த வீடியோக்கு போகிறதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் ஒரு பெல் ஐக்கான் இருக்கும், அதையும் ப்ரெஸ் பண்ணி ஹாலில் போட்டுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் அப்டேட் பண்ணுற ஒவ்வொரு வருஷமும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்து சேரும். அதுதான் இந்த வீடியோ குறைஞ்சபட்சம் ஒரு 1000 லைக் நான் எதிர்பார்க்குறோம். ஸோ லைக்கை போடுங்க, வீடியோ பாருங்க, வாங்க இன்று வீடியோ வந்து போகலாம். முதல் விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி கன்வேயர் டாஸ்க் வந்து கொடுத்துருக்காங்க. அதோட முதல் கட்டமாக என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 5 டீமாக நீங்கள் வந்து பிரியணும். 3 டீம் வந்து 3 3 மெம்பரும், 2 டீம் வந்து 2 2 மெம்பரும் வந்து பிரிஞ்சு நீங்கள் விளையாடலாம் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. அண்ட் அந்த கோட்டை கட்டுறதுக்கான பிரிக்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா வரும். ஸோ அந்த பிரிக்ஸை வந்து மற்ற ஆட்கள் வந்து திருடலாம், இல்லை வந்து சண்டை போட்டு அதை எடுத்துகிட்டு போகலாம், இல்லை வந்து அவங்க கூட்டை வந்து கலைக்கலாம், இல்லை அவங்க கோட்டையெல்லாம் கட்டி முடிச்சதுக்கப்புறம் உடைக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் எல்லாம் வந்து இருந்துட்டு இருக்கு. இதிலே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃபேரே வந்து கிடையாது. ஏன் அப்படின்னா 3 டீம் வந்து 3 3 மெம்பரும், 2 டீம் வந்து 2 2 மெம்பரும் வந்து சொல்லும் போதே அது எப்படிடா மற்றவங்கெல்லாம் 3 3 பேர் வந்து விளையாடலாம், இந்த 2 டீம் மட்டும் எப்படி 2 2 பேர் வந்து விளையாட முடியும் அப்படின்னு சொல்லி நீங்கள் கேள்விக்கு வந்து எழுப்பலாம். ஸோ இதுக்கு வந்து அவங்க அலையன்ஸ் வந்து அவங்களுக்குள்ளே பேசி வந்து வச்சுக்கிறாங்க. இப்போ சொல்லப்போனால் விஜய் விஷாலுடைய டீமும் அதே மாதிரி அருண் பிரசாத்தோடைய டீமும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு அலையன்ஸ் வந்து வச்சுக்கிறாங்க. அதே மாதிரி ஜாக்லினுடைய டீமும் அதுக்கப்புறம் நம்மளுடைய முத்துக்குமரனுடைய டீமும் ஒரு அலையன்ஸ் மாதிரி பேசிக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். பட் அது வந்து நடக்கலை. பட் தீபக் அவர்களும் முத்துக்குமரன் அவர்களும் ஒரு டீமு, மஞ்சரி அவர்களும் ராணவ் அவர்களும் ஒரு டீமு, இவங்க 2 பேரும் பேசி ஒரு அலையன்ஸ் வந்து வச்சுக்கிறாங்க. ஸோ இந்த மாதிரிலாம் அலையன்ஸ் வச்சு கூட விளையாடலாம் அப்படிங்கிற மாதிரி இவங்களுக்குள்ள இவங்களே வந்து ஒரு ரூல்ஸ் வந்து போட்டுக்கிறாங்க. இந்த கண்டிஷனில் தான் இந்த கேமே வந்து ஸ்டார்ட் ஆகுது. கேம் ஸ்டார்ட் ஆகிற போதே வந்து பார்த்திங்க அப்படின்னா பயங்கர அக்ரஸிவாக வந்து ஸ்டார்ட் ஆகுது அப்படின்னு வந்து சொல்லி ஆகணும். ஏன்னா கன்வேயரில் வந்து பிரிக்ஸ் வந்து வர ஆரம்பிக்குது, ஒவ்வொருத்தரும் வந்து அதை வந்து எடுத்துகிட்டு வர ஆரம்பிக்கிறாங்க. எல்லாருக்கிட்டையும் ஓரளவுக்கு கற்கள் வந்து நிறைஞ்சிருக்கு அப்படின்னு வந்து சொல்லலாம். பட் இவங்க வந்து டேரெக்டாக யார் அட்டாக் பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா மஞ்சரி அவர்களை அருண் பிரசாத், ஜெப்ரி இவங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அட்டாக் பண்ணி அங்கிருந்து கற்களை தூக்கிட்டு போய் அவங்களுடைய கோட்டையிலேருந்து வைக்கணும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறாங்க. அந்த நேரத்தில் ராணுவ அவர்கள் தான் வந்து பார்த்தீங்கன்னா மஞ்சரி அவருடைய சப்போர்ட்டராக வந்து இருந்துட்டு இருக்காரு. ஸோ அவர் போய் என்ன பண்ணுறாரு அப்படின்னா, எங்களுடைய பிரிக்ஸோட எடுத்துகிட்டு போறீங்க அப்படின்னு சொல்லிட்டு பவித்ராவுடைய கோட்டையில் வந்து வச்சிருக்காங்க. ஸோ அந்த நேரத்தில் வந்து அந்த கோட்டையில் இருக்கக்கூடிய பிரிக்ஸை வந்து எடுக்கணும்னு நினைக்கிறாப்புல. அதுக்கு வந்து ஜெப்ரி அவர்கள் வந்து தடுக்கிறாப்புல. தடுக்கிறது மட்டும் இல்லாமல் அதாவது தூக்குறாங்க. அதுக்கப்புறம் ஜெப்ரி மட்டும் கிடையாது, அருண் பிரசாத், அருண் பிரசாத்துக்கு அப்புறம் விஜய் விஷால் 3 பேருமே வந்து ராணுவ அவர்கள் வந்து தடுக்கிறாங்க. அப்பயும் ராணுவ அவர்கள் வந்து மும்முரமாக வந்து நான் இல்லை இல்லை நான் அந்த பிரிக்ஸை வந்து எடுத்தே தீருவேன் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்க அப்படின்னா விளையாடிட்டு இருக்காரு. ஒரு கட்டத்தில் வந்து டயர்ட் ஆகுறாங்க. விஜய் விஷால் வந்து ஒரு மாதிரி வந்து டென்ஷன் ஆயிடுறாரு. அருண் பிரசாத் அப்புறத்தே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு விஷயத்தை வந்து சொல்லிட்டே இருக்காரு. என்ன சொல்றாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒன்றுமே இல்லை, அதான் ட்விஸ்டர் அப்படிங்கிறது வந்து இதுதான் விஷயம். அருண் பிரசாத்தை பற்றி சொல்லி ஆகணும். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆக்சுவலாக அவர் போனது வந்து கல் எடுக்கிறதுக்கு போனாங்க. பிடிச்சது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஜெப்ரி அவர்களும் அதுக்கப்புறம் அருண் பிரசாத் இவங்க 2 பேர் வந்து பிடிச்சிருந்தாங்க. பயங்கர டைட்டாக வந்து பிடிச்சிருந்தாங்க. சொல்லப்போனால் அவரால் நகரவே முடியல, அவ்வளோ டைட்டாக பிடிச்சிருந்தாங்க. அதுக்கப்புறம் விஜய் விஷாலும் வந்து பிடிச்சார்.
இந்த ஆள் உடனே வந்து அருண் பிரசாத் என்ன சொல்கிறார் அப்படின்னா, இவன் அடிக்கிறதுக்கு வரான், அடிக்கிறதுக்கு வராங்க, அடிக்கிறதுக்கு வராங்க அப்படின்னு சொல்லி கத்த ஆரம்பிக்கிறார். அதுக்கு மஞ்சரி சும்மா இல்லாமல் எப்படி நீங்கள் அடிக்கிறதுக்கு வராங்கன்னு சொல்லலாம், அவர் வந்து கல் எடுக்கிறதுக்காக வராங்க, நீங்கள் தான் அவங்கள பிடிச்சி வந்து தடுத்துட்டு இருக்கீங்க, அப்படி இருக்கும்போது அடிக்கிறதுக்கு வரான் அடிக்கிறதுக்கு வரான்னு சொல்லிட்டு நீங்கள் என்ன மார்க் பண்ணுறீங்களா, இது it's mean branding வந்து பண்ணிட்டு இருக்கீங்களா, என்னங்க பேசிகிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லி அப்பயே பிடிச்சி வெளு வெளுன்னு வெளுக்கிறாங்க. அருண் பிரசாத் மறுபடியும் அமைதியாகிறாப்புல. ஏன்னா இவன் அடிக்கிறதுக்கு வரான்னு சொன்னது மட்டும் இல்லாமல் இப்படியெல்லாம் கேம் ப்ளே பண்ண அப்படின்னு வச்சுக்கோங்க, நானும் வந்து அடிக்கிறதுக்கு போயிடுவேன், இப்படி தான் கேம் ப்ளே பண்ணுமா, வேறு மாதிரி யோசிங்க, வேறு மாதிரி யோசிங்க, இது வந்து வேணாம், இது ரொம்ப வயலன்ஸாக இருக்குது, வேணாம் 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 அப்படின்னு சொல்லி அருண் பிரசாத் வந்து நல்லபடியாகவும் பேசினாப்புல. மற்றவங்களுக்கெல்லாம் வந்து அது சொல்லும்போது எல்லாருமே அமைதியாக வந்து இருக்காங்க. எப்படின்னா ஏன் அப்படின்னா அது வந்து எப்படி வேறு மாதிரி விளையாட முடியும், போய் மற்றவங்ககிட்டேருந்து கற்களை வந்து எடுத்துகிட்டு வந்து தான் ஆகணும். அந்த நேரத்தில் வந்து தடுப்பாங்க, இல்லை வந்து அதை எடுக்கணும்னு முயற்சி பண்ணும்போது சில இன்ஜூரியஸ் வந்து நடக்கும், இல்லை வந்து சில பிரச்சனைகள்லாம் வரும் அப்படிங்கிறது தான் இந்த டாஸ்க்கு ஆக்சுவலி. அது எல்லாருமே புரிஞ்சுக்கிறாங்க. பட் அருண் பிரசாத் வந்து இது அப்படியெல்லாம் ஆடவே கூடாது, வேண்டாம் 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 வேண்டாம்னு வந்து சொல்லிகிட்டே இருக்காரு. ஆனால் கண்டஸ்டன்ட் அது யாருமே வந்து பார்த்திங்கன்னா கேட்குற மாதிரி ஒரு மைண்ட் செட்லேயே இல்லை. குறிப்பாக வந்து ராணுவ அவர்கள், ஏன்னா அவர் வந்து மறுபடியும் கற்களை எடுக்க ட்ரை பண்ணிட்டு தான் இருக்காரு. ஒரு நிலைமையில வந்து பார்த்தீங்கன்னா விஜய் விஷால் பயங்கரமாக டைட்டாக வந்து பிடிச்சிட்டு இருக்காரு. அதுக்கப்புறம் மச்சான் வேணாடா விட்டுறா அப்படின்னு சொல்லி அவர் விட்டுட்டு போயிடுறாரு ராணுவ அவர்களை. ஏன்னா அது கடினமாகவும் இருக்குது, வயலன்ஸாகவும் இருக்குது அப்படின்றதுனால அவர் வந்து போயிடுறாரு விஜய் விஷால். அதுக்கப்புறம் பேசுகிறாங்க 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 வந்து பேசிக்கிட்டே இருக்காங்க. இதை வந்து எப்படி விளையாடணும், எப்படி விளையாடணும், அப்படி விளையாடலாம், இவங்க இப்படி விளையாடலாம். மஞ்சரி அவர்கள் போயிட்டு அவங்க ஒரு பக்கம் வந்து நியாயம் கேட்குறாங்க. ராணுவம் போய் அந்த கல்லை எடுக்கிறதுக்கு போனோம் அப்படின்னாக்கா நீங்கள் ஃபஸ்ட்டு என்னுடைய கல்லை வந்து எடுக்க வந்தீங்க, அதனால தான் ராணுவ அவர் வந்து போயிட்டு எடுக்கிறதுக்காக வந்தார் அப்படிங்கிற மாதிரி அவங்க ஒரு பக்கம் நியாயம் பேசிகிட்டு இருக்காங்க. ராணுவ ஒரு பக்கம், இந்த பக்கம் அருண் பிரசாத், விஜய் விஷால் அப்படின்னு சொல்லி இது வந்து ஒரு பெரிய பிரச்சனையாக வந்து மாறிட்டே இருக்குது. அந்த நேரத்தில் ரெண்டாவது ரவுண்ட் வந்து ஆரம்பிக்கிறாப்புல பிக் பாஸ் அவர்கள். கன்வேயர் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஆனாவது விசில் வந்த உடனே வந்து பார்த்திங்கன்னா எல்லோரும் ஓடி போகிறாங்க. ஓடி போகும்போது 1 or 2 கல்லுக்கள் தான் வந்து பார்த்திங்கன்னா வருது, ரொம்பலாம் வரல. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ராணுவ அவர்கள் வந்து என்ன பண்ணுறாரு அப்படின்னா போயிட்டு மறுபடியும் வந்து ஜெப்ரி கிட்ட இருக்கார் இல்லையா, ஸோ அவர் தான் வந்து பார்த்திங்கன்னா பவித்ராவுடைய சேவராக வந்திருக்காங்க. ஸோ அந்த நேரத்தில் வந்து போயிட்டு அங்கேருந்து கல் எடுக்கணும் அப்படின்னு சொல்லி யோசிக்கும் போது ஜெப்ரி எடுத்துகிட்டு ஆக்சுவலி ஓடி வந்துடுறாப்புல, அதாவது ராணுவோடைய கல்லை. ஸோ அதனால் எடுக்கணும் அப்படின்னு சொல்லி முற்பட்டு போகிறாப்புல. அப்போ போகும்போது ஒன்றும் இல்லை, ஒரே ஒரு செகண்ட் தான். அந்த ஒரு செகண்டில் வந்து பிடிச்சி தூக்கி போடுறாரு. சொல்லப்போனால் தூக்கி மீன்ஸ் அப்படியே தூக்கி பக்கம் வைக்கிறார் ராணுவ அவர்கள் ஜெப்ரியை அவர் இருக்கக்கூடிய உடம்புக்கு. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஜெப்ரி கொஞ்சம் அப்படி இப்படி வந்து பிடிச்சி இழுக்கிறதுக்குள்ளேயே ஸ்லிப்பாகி கீழே விழுந்துடுறாங்க. யாரும் நோக்கியும் தள்ளி விடல, யாரும் அடிக்கவும் இல்லை, அவங்க ரெண்டு பேரும் ஸ்லிப்பாகி தான் வந்து கீழே விழுறாங்க. ஸோ விழும்போது வந்து லெஃப்ட் ஷோல்டரில் வந்து பார்த்திங்க அப்படின்னா அடிப்பட்ட மாதிரி கத்துறாப்புல யார் நம்மளுடைய ராணுவ அவர்கள். பட் இவர் வந்து அழுத்துனது வந்து ரைட் ஷோல்டர் தான். ஆனால் அவர் வந்து பார்த்திங்கன்னா அடிப்பட்டது மீன்ஸ் அந்த ஷோல்டர் வந்து டவுன் ஆயிடுச்சு அப்படிங்கிற வந்து சொல்கிறாப்புல, இறங்கிடுச்சு அப்படிங்கிற மாதிரி.
அப்புறம் வந்து கத்திக்கிட்டே இருக்காரு. ஆனால் யாருமே கிட்ட கூட வந்து போகல. நீங்கள் ப்ரோமோ 1ல வந்து பார்த்துருந்துருப்பீங்க. அதுக்கப்புறம் அருண் பிரசாத்தும் விஜய் விஷால் ரெண்டு பேரும் தான் வந்து டாஸ்க் போனால் போச்சு பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ரெண்டு பேரும் கூட்டு போய் கன்ஃபெஷன் ரூமில் வந்து அட்மிட் பண்ணுறாங்க. ஸோ அதுக்கப்புறம் வெளியே வர்ற அருண் பிரசாத் அவர்களுக்கு பயங்கர கோவம் வருது. கோவம் வந்தது மட்டும் இல்லாமல் அவர் என்ன சொல்கிறாருன்னா, இந்த மாதிரி இந்த கேமை விளையாடக்கூடாதுன்னு சொல்லி நான் ஆரம்பத்துலேருந்தே வந்து சொல்லிட்டு இருக்கேன், ஆனால் நீங்கள் இந்த மாதிரி இருந்தால் விளையாடிட்டு இருந்தீங்க என்னடா அர்த்தம் அப்படின்னு சொல்லி வந்து கேட்குறாப்புல. கேட்குற விதத்தில் வந்து கேட்டிருக்கணும். அப்படி சொன்னது மட்டும் இல்லாமல் இவர் என்ன மாதிரி ஒரு வார்த்தையை யூஸ் பண்ணிட்டார் அப்படின்னா, பாரு ஆஃப் அன் ஹவரில் டாஸ்க் ஆரம்பித்து ஆஃப் அன் ஹவரில் ஒருத்தன் அவுட்டு அப்படிங்கிற மாதிரி ஒரு வார்த்தையை யூஸ் பண்ண உடனே விஜய் விஷாலுக்கு பயங்கர கோவம் வந்துடுது. என்னடா பேசிகிட்டு இருக்க நீ, ஏன்னா அறிவு இருக்கா இல்லையா அப்படிங்கிற மாதிரி. ஏன்னா இப்படியெல்லாம் ஒரு வார்த்தையை வந்து விடலாமா? அது வந்து ஒரு கேம். இப்போ நீ வந்து ஒரு விஷயத்தை வந்து சொல்கிற, இந்த கேம் இப்படி விளையாடக்கூடாது, வேறு மாதிரி விளையாடலாம், வேறு மாதிரி விளையாடலாம் அப்படின்னு நீ சொல்கிற அப்படின்னா அதை ஏற்றுக்கிறதுக்கு ஆட்கள் இருக்கணும். ஒட்டுமொத்த பேரும் ஏற்றுக்கிட்டாக்கா அதை வந்து விளையாடலாம். உன் இஷ்டத்துக்கு வந்து நீ கேமை ஸ்பாயில் பண்ணுற மாதிரி இஷ்டத்துக்கு வந்து பாரு ஆஃப் அன் ஹவரில் ஒருத்தன் அவுட் ஆகிட்டான் அப்படி இப்படிலாம் வந்து பேசிகிட்டு இருந்தா என்னடா இதெல்லாம் அர்த்தம் அப்படின்ற மாதிரி விஜய் விஷால் ஒரு பக்கம் வந்து கத்துறாரு, இந்த பக்கம் அருண் ஒரு பக்கம் வந்து கத்துறாங்க. இதுக்கிடையில விஜய் விஷால் வந்து ஒரு வார்த்தையை வந்து யூஸ் பண்ணியிருப்பாப்புல அருண் பிரசாத்தை நோக்கி. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உனக்கு இந்த கேமில் வந்து இன்ட்ரெஸ்ட் இல்லை, ரொம்ப அக்ரெசிவாக தெரியுது அப்படின்னா வெளியே போடா முதல்ல அந்த கேமை விட்டுட்டு அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருப்பாப்புல. அது ஒரு நல்ல நோக்கத்தோடு தான் வந்து சொல்லியிருப்பாப்புல. ஏன்னா ஆரம்பத்துலேருந்தே வந்து இந்த மனுஷன் வந்து எப்படி சொல்லியிருப்பார் அப்படின்னா, இந்த கேம் ரொம்ப அக்ரெசிவாக இருக்குது, பார்த்து விளையாடுங்க பார்த்து விளையாடுங்க, இன்ஜுரி ஆகும், அடிக்கிறதுக்கு வராங்க இப்படின்ற மாதிரிலாம் யூஸ் பண்ணிகிட்டே இருந்ததுனால எல்லாருக்குமே செம கோவம் வந்துடுது. விஜய் விஷாலுக்கு மட்டும் இல்லை, ஒட்டுமொத்த கண்டஸ்டண்ட்டுமே பயங்கர காண்டாயிடுறாங்க. சொல்லப்போனால் சௌந்தர்யா, அதுக்கப்புறம் நம்மளுடைய ஜாக்லின், முத்துக்குமரன், அப்புறம் மஞ்சரி, இவங்க எல்லாருமே காண்டாகிறாங்க. நீங்கள் ஏங்க இப்படியெல்லாம் யோசிக்கிறீங்க? இது வந்து ஒரு கேம் தாங்க, எக்ஸ்ட்ராவாக ஒரு கேர் எடுத்து விளையாடணும் தாங்க. சில நேரங்களில் இந்த மாதிரி நடக்கிறது சகஜம் தாங்க. அவங்களுக்கு வந்து ரிசல்ட் வரட்டும், அதுக்கப்புறம் இதை பற்றி வந்து டிஸ்கஸ் பண்ணலாம், இல்லை அடுத்த கட்டத்தில் எப்படி இந்த கேமை வந்து ப்ளே பண்ணணும் அப்படின்னு சொல்லி யோசிக்கலாம். உங்களுக்கு இது அக்ரெசிவாக தெரியுது அப்படின்னா நீங்கள் அந்த மாதிரி விளையாடாதீங்க, நீங்கள் வந்து ஒதுங்கிக்கோங்க. அதை விட்டு எல்லாருமே இப்படி தான் விளையாடணும், இப்படி வந்து விளையாடக்கூடாது அப்படின்னு சொல்லி நீங்களாக ஒரு விஷயத்தை வந்து பண்ணாதீங்க. அது அவங்கவுங்களுடைய மனநிலை, அவங்கவுங்களுடைய மனிதாபிமானம், அவங்கவுங்களுடைய கேம் பிளே அப்படிங்கிற மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா மஞ்சரி சொல்கிறாங்க, ஜாக்லின் சொல்கிறாங்க, சௌந்தர்யா சொல்கிறாங்க. சௌந்தர்யாவெலாம் கிளி கிளின்னு வந்து கிளிக்கிறாங்க. நீ தான் வந்து இந்த கேமை ஸ்டார்டிங்லேருந்தே பயங்கரமாக ஸ்பாயில் பண்ணிட்டு இருக்க, யாரையும் நீ விளையாடவே விட மாட்டேங்கிற, விளையாடினாலும் ஏதாவது ஒன்று குத்தம் சொல்லிக்கிட்டே இருக்க ஆரம்பத்துலேருந்தே. அதெல்லாம் வந்து பார்க்கும்போது கேட்கும்போது ரொம்ப மோசமாக வந்து இருக்குது. தயவுசெய்து உனக்கு இது கேம் பிளே பண்ண பிடிக்கல அப்படின்னாங்க தயவுசெய்து நீ விளையாடாது, நீ வந்து ஒதுங்கிக்கோ. இல்லை இது என்னால் வந்து அக்ரெசிவாக கேம் ப்ளே பண்ண முடியாது அப்படின்னா நீ அக்ரெசிவாக கேம் ப்ளே பண்ணாத, நீ வந்து வேறு ஏதாவது யோசித்து வேறு மாதிரி கேம் ப்ளே பண்ணு. இது அவங்கவுங்களுடைய கேம் ப்ளே. அவங்க அவங்களுக்கு ஏதாவது பிரச்சனை வருது இல்லை கான்சிக்வன்சஸ் வந்து வருது அப்படின்னா அது அவங்க ஃபேஸ் பண்ணிக்க போகிறாங்க. நீ ஏன் வந்து இந்த மாதிரி பண்ணுற அப்படிங்கிற மாதிரி எல்லாருமே வந்து சொல்கிறாங்க. இதில் குறிப்பாக ஜாக்லின் சூப்பராக வந்து பேசியிருப்பாங்க. இல்லைடா எல்லாருமே வந்து இந்த கேமை இப்படி தான் விளையாடணும் அப்படிங்கிறத ஒத்துக்கிறாங்க, அப்படி தான் விளையாடவும் செய்கிறாங்க. ஆனால் நீ வந்து இப்படி விளையாடாதீங்க, வேறு மாதிரி யோசிங்க, வேறு மாதிரி பண்ணுங்க அப்படின்னு சொல்லும்போது நீ வந்து அவங்களிருந்து வேற ஒரு ஆளாக வந்து தெரிகிற, ஸோ அதனால் வந்து ஒட்டுமொத்த பேரும் சேர்ந்துக்கிட்டு என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, நீ தான் இந்த கேமையே ஸ்பாயில் பண்ணுற அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுவாங்க. ஸோ தயவுசெய்து நீ அதை வந்து பண்ணாத, அவங்கவுங்களுக்கு விருப்பம் இருக்கிற மாதிரி அவங்கவுங்க கேம் ப்ளே பண்ணிட்டு விடு, பிரச்சனைகள் வந்தால் அவங்க ஃபேஸ் பண்ணிக்க போகிறாங்க, தயவுசெய்து விட்டுருப்பா. அதை விட்டுட்டு வந்து ஜெப்ரி இப்படி பண்ணிட்டான், அப்புறம் வந்து ராணுவ அவர்கள் வந்து இப்படி ஆயிட்டாப்புல, அவன் வந்து ஆஃப் அன் ஹவரில் ஒரு விக்கெட் விழுந்துருச்சு, அவுட் ஆகிட்டான் அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து சொல்லாத, தயவுசெய்து உன்னுடைய கேம் ப்ளே மட்டும் நீ விளையாடு அப்படிங்கிற மாதிரி அட்வைஸ் கொடுத்துருந்தாங்க. ஸோ நம்ம பிபி நினைக்கிறதெல்லாம் ஓகே தான். அவர் என்ன நினைக்கிறாருன்னா, ஓகே அக்ரெசிவாக கேம் ப்ளே பண்ணக்கூடாது, இன்ஜுரி ஆகும் அப்படின்னு நினைக்கிறதெல்லாம் ஓகே தான். But end of the day வந்து கேமே அந்த மாதிரி தான் ஃபேட்டில் இருக்கும்போது அப்படி தான் விளையாடணும். அதை வந்து சந்திக்கிறது தான் சவாலே, ஓகேங்களா, அந்த கேமை. ஆனால் அதுக்கு எல்லாத்துக்குமே வந்து ஐயோ வேணாம் வேணாம் அப்படின்னு சொல்லி ஒதுங்கி பதுங்கி நிற்கிறதுனால ஒன்றுமே நடக்க போகிறதில்ல. ஸோ இறங்கி அடிக்கணும். உங்களால் விளையாட முடியலையா, இல்லைப்பா என்னால் விளையாட முடியலப்பா, என்னால் வந்து இவ்வளோ அக்ரெசிவாக நடந்துக்க முடியாதுப்பா, நான் ரொம்ப அன்பானவன் அப்படின்னாக்கா அன்பானவனு காமிச்சிக்கோங்க, அவ்வளோதான், வெரி சிம்பிள். நீங்கள் வந்து மற்றவங்களுக்கு சொல்லக்கூடிய கேம் பிளேவை நீங்கள் வந்து விளையாடிட்டு வெளியே போங்களேன், அப்புறம் என்ன பிரச்சனை இருக்குது? இவரே போயிட்டு மஞ்சரி அவர்களுடைய பிரிக்ஸை வந்து பிடிச்சி இழுத்துட்டு வருவாப்பிள்ளையா, திருடிட்டு வந்து வருவாப்பிள்ளையா, அது அக்ரெசிவாக தெரியல. மற்றவங்க யாராச்சும் அவங்களுடைய பிரிக்ஸை வந்து எடுக்க வரும்போது வந்து அக்ரெசிவாக வந்து தெரியுது, அடிக்கிறதுக்கு வரான் அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து சொல்லிட்டு இருக்காப்புல. ஸோ அதை நம்மளால் ஏற்றுக்க முடியாது. பட் இப்போ வந்து ஒரு கன்க்ளூஷனுக்கு வந்து வந்திருக்காங்க. அண்ட் ராணவ் அவர்களும் ரிட்டர்ன் வந்திருக்காப்புல. ஸோ இதுக்கப்புறம் கேம் பிளே நடக்குமா நடக்காதா அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்தா பார்க்கணும். இப்போது நம்மளுடைய பிபி இருக்கார்ல, அதாவது டபக்கு டப்பா அருண், அவர் வந்து எடுத்த நிலைப்பாடை பற்றி உங்களோட கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஃபஸ்ட் டைம் வந்து விஷாலுக்கு வந்து இவ்வளோ தூரம் கோவம் வந்ததை நான் பார்த்தேன். ஸோ அதை பற்றின உங்களோட கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறதையும் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு வந்து பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. இன்னொரு தகவலோட சந்திக்கிறேன். Until then bye from Uday. நன்றி, வணக்கம்.